உள்ள வந்தா பவர் அடி அண்ணன் யாரு தளபதே அப்படின்னு சொல்லி நீங்க பாக்குறதுக்கே அந்த போட்டோ செம்மையா இருக்குதுல. என்ன மாதிரி இந்தியா டீம் மொத்தமும் சேர்ந்து ஒரு பேட்ஸ்மேன் மேல ஏறுறாங்கடா அப்படின்னு நம்ம பாக்குறதுக்கு இருக்கும். பட் ஆனால் விஷயத்தை முழுசா பார்க்கலாமா? Voice girls hi from Bala. என்ன நடந்துச்சு அப்படின்னா, நம்மளுடைய ஜஸ்பிரித் பும்ராவை சீண்டி பார்த்துருக்காங்க, சுரண்டி பார்த்துருக்காங்க. யாரு? ஒரே ஒரு நபர், கோணிப்பை குமரேசன் அன்பு அழைக்கப்படும் சாம் Konstas. Konstas என்ன பண்றாருன்றது இந்த ஆங்கிள் இருந்து பாருங்க. நம்மளுடைய பும்ரா பவுலிங் போட வராரு, வெயிட் பண்றாரு. என்னடா இது குவாஜா மேரா குவாஜா வந்துட்டு last ball of the day அப்படி பொறுமையா இந்தா போடுறேன், இந்தா நிக்கிறேன், வெயிட் பண்ணுங்க கார்டு எடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. காண்டு தான் ஏத்துது இது அப்படின்னு சொல்லி என்ன என்ன what is this, what is happening, இவ்வளவு டைம் ஆகுது, என்ன பண்றீங்க நீங்க அப்படின்னு கேட்கறாரு. இது பேட்ஸ்மேனுக்கும் பவுலருக்கும் நடுவில் இருக்கிறது. குறுக்க வேணா அம்பையர் வரலாம், குறுக்க இந்த கௌசிக் வந்தா அப்படின்ற மாதிரி கோணிப்பை குமரேசன் வராப்புல. குறுக்க வரீங்களே குமரேசன், எதுக்கு வரீங்க முதல்ல அதை சொல்லுங்க அப்படின்னு கேட்க, என்ன நீ ஏன் போ பேட்ஸ்மேன் அப்படி தான் டைம் பண்ணிக்கிருப்பான், நீ என்ன பண்ற, நீங்க பேட்ஸ்மேன்னா அப்படி இப்படி தான் இருக்கும், நீ வெயிட் பண்ணு, பவுலர்னா வெயிட் பண்ணு போய் நின்று அப்படின்னு. ஏய் நீ போய் முதல்ல உன் இடத்துல வெயிட் பண்ணு, what is your problem, what is your problem அப்படின்னு நம்மளுடைய பும்ரா அவர்கள் திரும்ப திரும்ப கேட்கறாப்புல. திரும்ப திரும்ப நீ பேசிக்கிட்டே இருக்கும்போது அப்புறம் நான் எப்படி உனக்கு மரியாதை பேச முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தம்பி வந்து ஒரு வார்த்தையை சொல்லி திட்டி போடுறாப்புல நம்மளுடைய பும்ரா அவர்கள். போல அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. போயிட்டு அதுக்கப்புறம் இப்போ இது வந்து இந்த ஆங்கிளில் பார்த்துட்டீங்களா. இப்போ இதை இன்னொரு ஒரு விஷயத்தையும் பார்ப்போம். நம்மளுடைய விராட் கோலி அவர்களுடைய செலிப்ரேஷன் பார்ப்போம். இதுக்கப்புறமா நடந்தது. விராட் கோலி எங்கேருந்து வராரு, யா எஸ் கமான் அப்படின்னு பம்புட்டப்பா வராரு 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 வராரு, என்னடா யூட்டன் போட்டு அந்த பக்கம் போய்க்கிருக்கு அப்படின்ற மாதிரி அப்படியே டே மாடிட்டேன்ல அப்படின்ற மாதிரி போயிட்டு நம்மளுடைய கோணிப்பை குமரேசன் கிட்ட போய் கட்டடிச்சு குவாஜா மேரா குவாஜாவோட விக்கெட்டை செலிப்ரேட் பண்ணி அப்புறம் அதாவது கிட்ட போய் பயமுறுத்துற மாதிரி போயிட்டு கட்டடிச்சிடுறாப்ல. அவர் பின்னாடி நிதிஷ்குமார் ரெட்டி வேற. இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துச்சா. சரி, இப்போ இதில் வந்து கோணிப்பை குமரேசன் மேலே தப்பே இல்லையா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா இந்த ஆங்கிளை பாருங்க. கோணிப்பை குமரேசன், அதாவது நம்மளுடைய பும்ராவை பாருங்க. பும்ரா வந்து பவுலிங் போடுறதுக்கு தயாராகிட்டு இருக்காரு. இது வந்து பும்ராக்கு பின்னாடி இருந்த கேமராவுடைய ஆங்கிள். இப்போ இதில் பாருங்க, இவர் வந்து அங்கே பார்த்து கை காட்டி வாட் வாட்னு பேசிட்டு இருக்காரு. திடீர்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கோணிப்பை குமரேசன் வந்துட்டு இவரை நோக்கி திரும்பி பேச ஆரம்பிச்சா, உனக்கென்னையா உனக்கென்னையான்னு. ஸோ பும்ரா வந்து கோணிப்பை குமரேசன் கிட்ட பேசவே கிடையாது. இவர் குறுக்க வரதை பார்த்தோன்னே, நீ என்ன இங்கே பேசிட்டு இருக்க தனியாக இருட்டையோ, உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு அப்புறம் தான் கோணிப்பை குமரேசனை பார்த்து நோக்கி நம்மளுடைய பும்ரா அவர்கள் திரும்புறாப்லையே. போயிட்டு அப்புறம் பேசணுன்னே அம்பேர் அண்ணே விடுங்க நேஜ சின்ன பையன் பத்தொம்பது வயசு சிறுவண்டு தெரியாம பண்ணிட்டான், விடுங்க விடுங்க, நீங்கள் பெரிய ஆளு, மன்னி மன்னிச்சு விட்டுருங்க, என்ன பண்ணுறது, ஏப்பா குமரேசா நீயாவது போயப்பா அப்படின்னு சொல்லி குமரேசனை அதுக்கப்புறமா க அனுப்பி விடுறாங்க. நம்மளுடைய விக்க விராட் கோலி அவர்கள் வந்து கேட்குறாரு அங்கேருந்து, என்ன ஏய் மாப்பிள மாப்பிள சில்லா ரிலாக்ஸ் ஆக விடு விடு விடுன்னு சொல்லி அதெல்லாம் ஒன்று நான் ஓகே அப்படின்னு சொல்லி நம்முடைய பும்ரா அவர்கள் அங்கேருந்து கை காட்டுறாரு விராட் கோலியை பார்த்து. இப்போ இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, இதுக்கப்புறம் ஓவர் போட ஓடி வராரு நம்முடைய பும்ரா. வர்றாரு, லாஸ்ட் பாலு ஓடி வராரு, லோவாக போகுது பாலு, கெப்ட் லோ. நம்மளுடைய குவாஜா மேரா குவாஜா வந்து நல்ல டிஃபென்சிவ் ஷாட் ஆடுற, டிஃபென்ஸ் ஆடுறாப்புல. ஆனால் பால் எட்ஜாகி நேராக ஸ்லிப்பில் இருந்த நம்மளுடைய விஜய் தம்பி விக்ராந்துடைய கைகளுக்கு செல்லுது. அவர் அதை அழகாக பிடிச்சிடுறாப்புல, சூப்பரான கேட்ச். அதுக்கப்புறம் தான் செலிப்ரேஷனை பார்த்தீங்க, மொத்த டீமும் ஒருத்தர் பின்னாடி போய் நேராக நிற்கிது. நம்முடைய பும்ரா வந்து செலிப்ரேஷன் பண்ணோடனே குவாஜா மேரா குவாஜாவை பார்த்து ஒன்றுமே பண்ணல, டப்புன்னு திரும்பி ஏ என்ன ஏ அப்படின்னு ஒரு ஜர்க்கு புடி புடி அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு பாடி லாங்குவேஜ் பண்ணிட்டு அப்புறம் அப்படியே என்ன அப்படின்னு அப்படியே நின்றுறாரு. அப்படியே ஸ்டன்னாக நின்று பார்த்துட்டே இருக்கிறாரு. அப்படியே போட அப்படின்னு சொல்ல கூட இல்லை, அப்படியே பார்க்குறாரு, அவ்வளோதான். மொத்த டீமும் பார்த்தீங்க அப்படின்னா பம்ப்ட பை மொத்தமாக எல்லாம் குவாஜாவை மறந்துட்டாங்க. எல்லாம் கோணிப்பை குமரேசன் கிட்ட பாயிறாங்க. இந்த பக்கம் விராட் கோலி, விராட் கோலி பின்னாடி நம்மளுடைய இவர், அது யார் அவர், நிதிஷ்குமார் ரெட்டி எல்லாம் வந்துட்டாங்க. இந்த பக்கத்துல வந்து வாஷிங்டன் வெற்றிவேலு பம்ப் அப் ஆயிட்டாப்ல. கோயில் பிரசாதமெல்லாம் கிட்ட போயிட்டு என்ன என்னடா அப்படின்னு சொல்லி அவர் வந்து கர்ஜிக்கிறாப்புல. இப்படி பூரா பேரும் சேர்ந்து கோணிப்பை குமரேசனை ஜர்க்கடிக்க வச்சுட்டாங்க இன்னைக்கு. தம்பி எங்கே பேர் இன்னொரு தடவை விஜய் தம்பி விக்ராந்த் ஒரு முறை சொன்னார், ஞாபகம் இருக்கலாம் உங்களுக்குலாம், if you come after any one of us we all eleven will pounce at you அப்படின்னு சொல்லி ஒரு தடவை சொன்னார். அதே தான் இன்னைக்கு நடந்திருக்குது. ஒருத்தன் பின்னாடி நீ சும்மா போய் உன்னை செஞ்ச நாங்கள் பதினோரு பேர் வந்து உன்னைய பந்தாடுவோம் அப்படின்றத வந்துட்டு இன்னைக்கு இந்திய அணி நிரூபிச்சிருக்கு. உண்மையாகவே வந்து ஒரு நல்ல ஆட்டிடியூடுங்க. இதுதான் ஒரு aggressive test cricket at its best அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது இருக்கணும். இது இல்லைன்னா அந்த அந்த ஸ்போர்ட்டுக்கான அழகே இல்லாமல் போயிடும். ஸோ சீன்றதுங்கிறது வந்து நீ தேவையில்லாமல் நீ என்னைய சீண்டுனா நான் இப்படி தான் ஆடுவேங்கிறத இந்தியா இன்னைக்கு காட்டிச்சு. அந்த அக்ரஷன் அவங்ககிட்ட அன்னெசரி அக்ரஷன் ஃப்ரம் தேவையில்லாத நம்மளுடைய ச கோணிப்பை குமரேசன், அதை கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கணும். வயதாக ஆக அதுவும் அதெல்லாம் சரி பண்ணி பார்ப்பல, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பட் is talented batsman. அந்த டேலண்ட்டை நாளைக்கு அவர் வந்து காட்டி ஜெயிக்க போகிறாரா இல்லை பம்ப்டப் ஆகி மொத்த ராத்திரி இந்திய அணியுடைய கனவுலாலாம் வரப்போகிறது கோணிப்பை குமரேசன் அடுத்த நாள் காலையில் வச்சு செய்ய போகிறாங்களா என்ன ஏது அப்படின்றதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பட் ஒரு சூப்பர்பான ஒரு பேட்டில்னு சொல்லலாம். லாஸ்ட் பால் ஆஃப் the டேல வந்து ஒரு சிட்னி மேட்ச் இவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக போயிருக்குங்கிறது வந்துட்டு டே டூவை வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு பெரிய ஆர்வத்தை கிரியேட் பண்ணி டிக்கெட் வாங்கினாங்கன்னா ஏய் நாளைக்கு போகணும், அப்புறம் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கணும்டா ஏ அப்படின்னு பம்படப்பாக போயிட்டு இருக்காங்க. நீங்கள் என்ன எதிர்பார்த்தீங்க, எப்படி இருந்துச்சு, உங்களுக்கு என்ஜாய் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்றதெல்லாம் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னும் சூப்பரான வீடியோ நான் உங்களுக்கு பார்க்குறேன். அது வர்ற உங்களும் விடைபெறுவது உங்கள் பலா. Okay bye.